அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தை முஹம்மதியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரனுக்கும் விரும்பாதவரை முழுமையான இறைநம்பிக்கை கொண்டவர் ஆக மாட்டார். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அத்தியாயம் 2 பாடம் 13. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக, உங்களில் ஒருவருக்கு அவருடைய தந்தையையும் அவருடைய பிள்ளையையும் விட நான் மிகவும் நேசத்திற்குரியவனாக ஆகாதவரை அவர் உண்மையான இறைநம்பிக்கை உள்ளவர் ஆக மாட்டார். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அத்தியாயம் 2 பாடம் 14.